Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பழத்தை யூஸ் பண்ணி சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்க மாதிரி டெசர்ட் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வாழைப்பழம் ஒரு மூணு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. நீங்கள் கம்மியாக பண்ணுற மாதிரி இருந்தால் அளவு வந்து நீங்கள் ரெண்டு பழப்பழம் எடுத்துக்கிட்டாலே போதும். உங்கள்கிட்ட செவ்வாழை அப்படி இல்லைன்னா நேந்திரம் பழம் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பழுத்திருக்க மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. இதை தோலெல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா நம்ம நெய்யில் போட்டு வதக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு பண்ணுறதுக்கு. எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக நல்லா வெட்டிக்கோங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா வாழைப்பழம் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பழுத்து போய் வேஸ்ட்டாக போய் கூட இருக்கும். அந்த மாதிரி பழம் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க நம்ம இந்த மாதிரி டெசர்ட் செய்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பீஸ் போட்டுட்டு இந்த நல்லா ஹீட்டான டவாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வெட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா வாழைப்பழம் எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பழத்தை மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வேகணும். நல்லா நெய்யில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வேகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேலு கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா வந்து மசிச்சு மசிச்சு விட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாழைப்பழம் வேகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நல்லா மசிக்க முடியாது. நல்லா இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி கரண்டியை திருப்பி பிடிச்சிட்டு நல்லா வந்து மசிச்சு மசிச்சு நல்லா வந்து இந்த மாதிரி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி டெக்ஸ்சருக்கு நல்லா வந்து மசிச்சு விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரவை வந்து ஒரு நூறு கிராம் அளவு வந்து ரவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரவையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நல்லா வந்து வாழைப்பழத்தோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னதான் ரவையை நம்ம வறுத்து வச்சுருந்தாலும் ரவை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் வந்து நல்லா வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா ஒரு அரை முடி தேங்காயிலேருந்து ரெடி பண்ண தேங்காய் துருவலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய தேங்காயாக இருந்தால் நீங்கள் அரை முடி தேங்காய் எடுத்துக்கிட்டால் போதும். அதுவே மாதிரி சின்ன தேங்காயாக இருந்தால் நீங்கள் ஒரு ஃபுல் தேங்காவை தேங்காய் துருவல் ரெடி பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து இந்த வாழைப்பழத்தோட மிக்சரோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரவையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி அப்படி இல்லைன்னா பால் சேர்த்தா தான் நல்லா வேகும், அப்படி இல்லைன்னா நர நரன்னு இருக்கும். அதனால வந்து நம்ம இந்த மாதிரி பால் சேர்த்து நம்ம வேக வச்சிட்டோம்னா நல்லா வந்து ரவை வந்து நல்லா வெந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கட் பண்ண பிஸ்தாவை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முந்திரியும் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பிஸ்தா பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டுமே வறுத்தது ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாக வறுத்தது ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யில் போட்டு வறுத்ததெல்லாம் ஆட் பண்ண வேணாம். நார்மலாக வறுத்ததே ஆட் பண்ணாலே போதும்.
முந்திரி பிஸ்தா ஆட் பண்ணாமே நீங்கள் வந்து உருண்டை மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இதை சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடும்போது நல்லா வந்து க்ரன்ச்சியாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. ஃபுல் ஸ்டஃபிங்கும் ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் சீக்கிரமாக மெல்ட் ஆகணும்னா நீங்கள் பவுடர் சுகர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நூறு கிராமுக்கு வந்து நூற்றி கிராம் நூற்றம்பது கிராம் அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சர்க்கரை உருக உருக பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் நல்லா அந்த ஈரப்பசை வந்து நல்லா வந்து நமக்கு கிடைக்கும். நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து டெக்ஸ்சருக்கு நல்லா வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஏலக்காய் விதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்ககிட்ட ஏலக்காய் விதை இல்லைன்னா ஏலக்காய் பொடி கூட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து ஆற விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கையில் சுடும். அதனால் வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வந்து ஆற விட்டுட்டு சின்ன சின்ன ஷேப்பில் உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப பெரிய ரவுண்டாக பிடிக்க வேணாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் வந்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சிட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி சைஸுக்கு வந்து பிடிச்சி வச்சுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹீட்டான டவாவில் வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் வந்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனில் அப்படி ரெண்டு ஸ்பூன் கூட விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்திங்களா Round balls, அது எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ரொம்ப அப்படியே வந்து கரண்டியை போட்டு ரொம்ப திருப்பாமல் லைட் லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம வாழைப்பழமும் ரவையும் மட்டும் சேர்த்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து கரண்டியை வச்சு ரொம்ப அழுத்திலாம் திருப்ப வேணாம். இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி உருட்டி விட்டு விட்டுருங்க. ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து வேக வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சட்டியை வந்து கொஞ்சம் நல்லா அசைச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வெந்துடும் நமக்கு. இந்த மாதிரி லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் சாப்பிட ரெடி பண்ணிக்கலாம். ஸ்கூல்லேருந்து பசங்க வந்தவுடனே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்நாக்ஸு அப்படி இல்லைன்னா டெசர்ட் ஏதாவது கேட்பாங்க. அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வாழைப்பழம் மட்டும் தான் இருக்கும். ஆனால் வாழைப்பழத்தை கொடுத்தா அப்படியே சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு டெசர்ட் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த டெசர்ட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.